பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் பொற்காலம் 1960ஆம் ஆண்டு முதல் 1969ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியாக கருதப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணம் என்னவென்றால், அந்த 10 ஆண்டு காலத்தில் அவர் தமிழ் திரைப்பட இசைத்துறையில் மிகுந்த வெற்றியை சாதித்தமைக்கும் அவருடைய குரலுக்கு கிடைத்த பொதுமக்களின் அன்புக்கும் உள்ளமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மன்னிப்பறியேன் உன்னை தவிர, கிருஷ்ணா மகிமை, உள்ளத்தில் காதல் பலநாளாக போன்ற பாடல்கள் அமைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல்களில் அவரது குரலின் தனித்துவமும் கரிசனமும் மிகுந்த ஈர்ப்பை உருவாக்கியது. மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், கே.வி. மகாதேவன் மற்றும் வி. ராமமூர்த்தி போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இசையமைப்பாளர்களுடன் பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் பணிபுரிந்த காலம் இதுவாகும். இவர்கள் இயற்றிய இசையில் பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் குரல் மென்மேலும் ஜொலித்தது. மேலும் 1960ஆம் ஆண்டுகளில் சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக விளங்கினர். அவர்களின் கதாபாத்திரங்களுக்கு தேவையான ஆழமான குரலை டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் ஒப்புவித்தார். இந்த விதமான ஒத்திசைவுதான் அவரை மக்களிடம் நெருக்கமாக கொண்டு வந்து சேர்த்தது. பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் குரல் தாழ்வான குரல் வளையிலும் நேர்த்தியான உச்சரிப்பிலும் பெருமை பெற்றது. தியாகராஜ பாகவதர் பாணியில் இருந்து ஒரு வித்தியாசமான பாடல் கலைஞராக அவர் உருவானார். இதனால் பல தலைமுறை அவரை ரசித்தது. இந்த காலகட்டங்களில் பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் பாடிய அனைத்து பாடல்களும் மக்கள் மனதில் ஆழமான தாக்கம் ஏற்படுத்தியது. அவருடைய குரலின் விசைத்தன்மையும் அவர் பாடிய பாடல்களையும் பல்லாண்டுகளாக நினைவில் நிற்க வைக்க உதவியது. 1960ஆம் ஆண்டு காலகட்டங்களிலிருந்து 1969ஆம் ஆண்டு காலகட்டங்கள் வரை பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் குரலின் பொற்காலம் என்று கருதப்படுவதற்கு இந்த அம்சங்களே முக்கிய காரணங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.